சென்னைக்கு அருகே இருக்கும் மிகவும் பழமையான ஒரு முருகன் ஆலயம். இங்கு வரும் பக்தர்களின் தலையெழுத்தை சிறப்பாக மாற்றி அமைக்கும் ஒரு முருகன் ஆலயம். முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறைப்பிடித்த தலம். நாம் முருகப்பெருமானை மூன்று விதமான வடிவில் காணும் சிறப்பு இக்கோவிலில் மட்டும்தான் உள்ளது.
Hello friends, welcome to my channel.
Friends, நாம இந்த வீடியோல சென்னைக்கு அருகே இருக்கும் மிகவும் பழமையான ஒரு முருகன் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து ரெட்ஹில்ஸ் வழியாக பொன்னேரிக்கு செல்லும் வழியில் இருக்கும் ஆண்டார்குப்பம் என்னும் ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகும். இக்கோவிலை ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் என்றும் கூறுகிறார்கள். கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு தேவையான பூ, பழம், தேங்காய் மற்றும் பூ மாலைகளை விற்கும் கடைகள் பல உள்ளன. இங்கு திருமணம் மற்றும் குழந்தைகளுக்கு காதணி விழாக்கள் நடத்துவதற்கு ஒரு பெரிய மண்டபமும் அமைந்துள்ளது. இப்போ நாம இக்கோவிலின் வரலாற்றை சுருக்கமாக பார்ப்போம். இக்கோவில் சுமார் 500 முதல் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. ஒரு புராண கூற்றின்படி முருகப்பெருமான் பிரம்மதேவரிடம் ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு பிரம்மதேவரால் சரியான விளக்கத்தை கூற முடியாததால் பிரம்மதேவரை முருகப்பெருமான் சிறைப்பிடித்து அவரின் படைத்தல் தொழிலை தானே மேற்கொண்டார். இதனை அறிந்த சிவபெருமான் முருகப்பெருமானிடம் பிரம்மதேவரை விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டார். சிவபெருமானின் வேண்டுகோளுக்கு இணங்க முருகப்பெருமான் பிரம்மதேவரை ஒரு நிபந்தனையுடன் விடுவித்தார். அதாவது முருகப்பெருமான் பிரம்மதேவரிடம் இத்தலத்திற்கு தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் தலையெழுத்தை சிறப்பாக மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் விடுவித்தார். மற்றொரு கதையில் பார்த்தீங்கன்னா, சம்பர்தனர் என்னும் ஒரு துறவிக்காக முருகப்பெருமான் ஆண்டி என்ற சிறுவன் வடிவில் தோன்றி தன் வேலால் ஒரு ஊற்று உருவாக்கியதாகவும், அதனால் இந்த ஊருக்கு ஆண்டியார் குப்பம் என்னும் பெயர் பெற்று பின்பு நாளடைவில் ஆண்டார் குப்பமாக மாறியது. இக்கோவிலின் சிறப்பை அறிந்து இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது.
பிரதான தெய்வமான முருகப்பெருமான் இங்கு பாலசுப்பிரமணியம் வடிவில் காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், முருகப்பெருமான் காலை நேரத்தில் குழந்தை வடிவத்திலும், நண்பகலில் வாலிப வடிவத்திலும், மாலை நேரத்தில் முதியவர் வடிவத்திலும் தோன்றி அருள் புரிவார் என்று கூறப்படுகிறது. இக்கோவிலில் முருகப்பெருமான் தன் இரு கைகளை இடுப்பில் வைத்து நின்றபடி ஒரு அதிகார தோரணத்தில் காட்சியளிக்கிறார். அவரின் இந்த அதிகாரமிகு நிலைப்பாடு சக்தி மற்றும் ஆளுமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதனால் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தங்கள் தொழிலில் முன்னேற்றமும், பணியிடங்களில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் வாய்ந்த நிலைகள் ஆகியவை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இக்கோவில் ஒரு பரிகார ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. பலரும் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள், கிரக தோஷங்கள், உடல்நல பிரச்சனைகள் போன்றவற்றை நீக்கிக் கொள்ளும் நோக்கில் இத்தலத்துக்கு வருகை தருகின்றனர். மிகுந்த பக்தி மற்றும் நம்பிக்கையுடன் வழிபட்டால் முருகன் அருளால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். கந்த சஷ்டி, வைகாசி_விசாகம், தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் இங்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சுமார் ஒரு மணி நேரமாக லைனில் காத்திருந்து முருகரை தரிசனம் செய்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து சுமார் 32 கிலோமீட்டர் தூரத்திலும், பொன்னேரியிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்திலும் மற்றும் சிறுவாபுரி முருகன் கோவிலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்திருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் முருகரை பிடிக்குமோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ என கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.